உணவு, தண்ணீர், தங்குமிட வசதிகளுடன் இயற்கை அனர்த்த தாக்குதல் எதுவுமின்றி எலிகளை ஓரிடத்தில் வைத்தால் என்னவாகும்? இந்த யோசனை அமெரிக்க உயிரியலாளர் ஜான் கால்ஹவுனுக்கு தோன்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ஆம் ஆண்டு இந்த பரிசோதனையை தொடங்கினார். ஏராளமான உணவு, நீர் மற்றும் வசதிமிக்க ஓரிடத்தை உருவாக்கினார். பின்னர் அங்கு நான்கு எலிகளை, இரண்டு ஆண், இரண்டு பெண், வைத்தார். முதலில் எலிகள் வியக்கத்தக்க விகிதத்தில் இனப்பெருக்கம் செய்தன, அவற்றின் எண்ணிக்கை அதிகரித்தது. ஆனால் மூன்று நூற்று பதினைந்து நாட்களுக்குப் பிறகு இனப்பெருக்க விகிதம் கணிசமாக குறையத் தொடங்கியது. எலிகளின் எண்ணிக்கை தோராயமாக அறுநூறு ஐ எட்டியபோது அவற்றுக்கு இடையே புதிய மாற்றங்கள் தோன்றின. அந்த மாற்றங்கள் மிக மோசமானவையாக இருந்தன. பெரிய எலிகள் பலவீனமானவற்றை தாக்கத் தொடங்கின. இது ஆண்களிடையே உளவியல் ரீதியான சரிவுக்கு வழிவகுத்தது. இதற்கிடையில் சில பெண் எலிகள் குட்டிகளை பராமரிப்பதை கைவிட்டன. மேலும் எந்த காரணமும் இல்லாமல் மற்ற பெண்களின் குட்டிகளை தாக்கத் தொடங்கின. காலப்போக்கில் இளம் எலிகளிடையே இறப்பு விகிதம் அதிகரித்து பிறப்பு விகிதம் பூஜ்ஜியமாக குறைந்தது. ஏராளமான உணவு இருந்தபோதிலும் ஒருபால் உறவு, காட்டுமிராண்டித்தனம், மற்ற எலிகளை கடித்து உண்ணுதல் போன்ற விசித்திரமான நடத்தைகளும் தோன்றின. சோதனை தொடங்கி இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு கடைசி எலி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் பிறந்தது. கைசேதம் என்னவென்றால், யூனிவர்ஸ் இருபத்தைந்து என்று அழைக்கப்பட்ட இந்த சோதனையின் முடிவில் அனைத்து எலிகளும் இறந்தன. வினோதம் என்னவென்றால், இதே சோதனை இருபத்தைந்து முறை மீண்டும் மீண்டும் செய்யப்பட்டது. ஒவ்வொரு முறையும் அதே முடிவு, அதே சரிவு, அதே அழிவு. கால்ஹவுன் கூறுகிறார், சமூகங்களுக்கு எலிகளோ மனிதர்களோ முயற்சி அல்லது சவால் இல்லாமல் அனைத்து வசதிகளும் வழங்கப்பட்டால் அவற்றின் பண்புகள் நாசமாகி அழிவு நிச்சயம் ஏற்படும்.